ஆயிரத்தி முன்னூத்தி பதினொன்னில் இந்த தமிழ் மண்ணிற்கு படையெடுத்து வந்த மாலிக்காபூர் காலத்தில் சிதைக்கப்படாத தமிழை அடுத்து வந்த விஜயநகர பேரரசுக்காரர்கள் அழிக்க முடியாத தமிழை, அடுத்து உலகத்தையே கட்டி ஆண்ட ஆங்கிலேயர்களால் அழிக்க முடியாத தமிழை, அந்த ஆங்கிலேயர்கள் கூட பதினோராம் வகுப்பு வரைக்கும் முழு கல்வியையும் தமிழிலே கொடுத்து தமிழை காத்து வந்த நிலையில், அதற்கு அடுத்து வந்த திராவிட இந்திய அரசியல்வாதிகளால் குற்றுயிரும் குலையுருமாய் தமிழ் அடிமைப்படுத்தப்பட்டு சிதைக்கப்பட்டு கிடக்கிற இந்த காலத்தில், தமிழ் கல்வி என்று அறவே ஒதுக்கப்பட்டுவிட்ட இந்த காலத்தில், ஆயிரம் ஆண்டுகளாக திருக்கோயில்களில் தமிழ் விரட்டியடிக்கப்பட்ட இந்த காலத்தில், வழக்குகள் அறம் போதிக்கிற நியாயம் போதிக்கிற வழக்கு மன்றங்களிலே தமிழ் விரட்டி அடிக்கப்பட்டிருக்கிற காலத்தில், தெருக்களிலே ஆட்சியிலே ஆளப்படுகிற நிலையிலே அனைத்து துறையிலும் நம் தாய்மொழி விரட்டி அடிக்கப்பட்டு அடிமைப்படுத்தப்பட்டு நாம் அடிமைகளாக வாழ்கிற இந்த மானங்கட்ட நிலையில் மான உணர்ச்சியோடு வந்திருக்கிற மாபெரும் அவையோர்களே, உங்கள் தாழ் பணிகிறேன். இந்த கருத்தரங்க நிகழ்ச்சிக்கும் இந்த நூல் வெளியீட்டு விழா நிகழ்ச்சிக்கும் மிகவும் முகாமையாக இருந்து சிறப்பு சொற்பொழிவு ஆற்ற வந்திருக்கிற தமிழர் தேசிய முன்னணியின் தனிப்பெரும் தலைவர் முத்தமிழ்மணி ஐயா அவர்களுக்கும், இந்த நூல் வெளி இப்போது வெளியிடப்படுகிற இந்த நூலினை தொகுத்து வெளியிட்டிருக்கிற ஆய்வறிஞர் ஐயா சிங்காரவேலனார் அவர்களுக்கும், சிவனரி செல்வர் சிவ ஆகம செந்தமிழ் ஆகம அந்தணர் சிவ வடிவேலனார் அவர்களுக்கும், நமது சம்பந்தியார் அவர்களுக்கும் தனிப்பட்ட எனது வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தமிழ் விடுதலை இயக்கம் ஒரு கால தேவையாக தோற்றுவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கால தேவையாக தோற்றுவிக்கப்பட்டிருக்கிற தமிழ் விடுதலை இயக்கத்தின் நிகழ்ச்சிகளில் தனது ஆய்வு நூல்களில் அல்லது தொகுப்பு நூல்கள் எல்லாம் வெளியிடப்பட வேண்டும் என்று ஆய்வறிஞர் சிங்காரவேலனார் அவர்கள் எண்ணியதற்கு அவருக்கு மிகுந்த நன்றி. அவருக்கு இது இயல்பான ஒன்று. அவர் இயல்பிலேயே சமத்துவ வேட்கையாளர், தமிழ் தேசிய பற்றாளர். அந்த அடிப்படையில் தமிழ் விடுதலை என்ற முன்னெடுப்பா முன்னெடுப்பினை கொண்டிருக்கிற அந்த அமைப்பு நிகழ்ச்சிகளில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்வதில் வியப்பேதும் இல்லை. இந்த மண்ணில் பாவாணர் அவர்கள் சொல்வார்கள், இந்த மண்ணில் சமஸ்கிருதத்தை தூக்கி எறியாத வரைக்கும் தமிழனுக்கு விடிவே இல்லை என்று சொல்வார்.
அவர் அதை ஒட்டித்தான் மறைமலையடிகள், பரிமார் கலைஞர், பாவாணர் போன்றவர்களுடைய பணியெல்லாம் இருந்தது. ஆனால் அப்படிப்பட்ட பணிகள் இருந்த காலத்திலும் கூட திருக்கோயில்கள் இருந்து கொஞ்சம் கூட விரட்ட முடியவில்லை. என்றைக்கும் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் நமது மன்னர்கள் மன்னர்கள் மன்னர்களால் இந்த மனிதக்காரர்கள் சூழ்ச்சியின் ஊடாக திருக்கோயில்களில் நுழைந்த சமஸ்கிருதம் இன்று வரைக்கும் மாறாமல் அசையாமல் இருக்கிறது. நீதிமன்றத்தில் சொல்கிறான், பாதிக்கு பாதி நிகழ்ச்சிகளை தமிழ் குடமுழுக்கு செய் என்று சொல்லியும் கூட இந்த திராவிட அரசு அதை நடைமுறைப்படுத்தவில்லை. அதை விட கொடுமை, நீதிமன்றம் சொல்லியும் தமிழை விடவில்லையே என்று மக்கள் எழுந்து முன் வரவில்லை, எந்த அமைப்பும் குரல் கொடுக்கவில்லை. இதுதான் அபலமான செய்தி. இதான் பாரதியார் சொல்வான், நெஞ்சு பொறுக்குதில்லையே இந்த நிலைகட்ட மனிதரை நினைந்து விட்டால் கஞ்சி குடிப்பதற்கோர் வழியிலார். இந்த கஞ்சி குடிக்க கூட வழி இல்லாம இருக்காங்களே, அதை பார்த்து நெஞ்சு கொலைதா? அதல்ல, அதன் காரணத்தையும் அறிகிறார். அதுதான் இந்த நெஞ்ச புரியுது. வறுமை இருக்க இதுக்கு என்ன காரணம்? இந்த நாட்டு செல்வங்களை, இந்த நாட்டு உண்பொருள் விளைச்சலை சுரண்டி கொண்டு வெளிநாட்டுக்கு போய் இந்த மக்களை பட்டினி போட்டு கொலை செய்கிறான். இந்த பட்டினி கொலையை எடுத்துத்தான் திருவள்ளுவர் வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று செத்துக் கொண்டிருக்கிற மனிதர்களுக்கு உணவளிப்பதே ஒரு திருப்பணி, இறைப்பணி என்று சொல்ல வேண்டிய காலம் வந்தது. இன்றைக்கு இந்த மக்கள் தங்களுடைய மொழி ஏமா தங்கள் இவர்கள் ஏமாற்றப்பட்டு, இறைவனின் பெயரால் ஏமாற்றப்பட்டு இவர்கள் போற்றி மகிழக்கூடிய அந்த திருக்கோயில்களில் பிற மொழிக்காரன் உட்கார்ந்து கொண்டு அவன் தலைமை தாங்குகிறான், அவனுக்கு அடிமையாக இருக்கிறான். அதை கூட உணரவில்லை. இன்றைக்கும் ஏன் என் மொழி என் ஆலயத்தில் இல்லை, என் மொழியை தவிர இன்னொரு மொழியை வைத்துக் கொண்டு ஒரு கூட்டம் கும்மி அடித்துக் கொண்டிருக்கிறதே ஏன் கேட்டால் நாங்கள் காலாகாலத்துக்கும் இருக்கிறதை மாற்ற மாட்டோம் என்கிறான். இந்ததை உடைக்க வேண்டும் என்ற ஒரு தெளிவு நம் மக்களுக்கு இல்லாத இந்த சூழ்நிலையில் தான் நாகசாமி போன்றவர்கள் இந்த திருக்குறள், அரிய திருக்குறள், உலகத்தின் அறிவு செல்வமான திருக்குறள் முழுக்க முழுக்க மனுவிய சாஸ்திரங்களின் சுருக்கமே என்று நூல் வெளியிட்டான். அப்படிப்பட்டவர்கள் தான் கடைசியில கோயம்புத்தூரில் நடந்த செம்மொழி மாநாட்டில் மிக மிக முக்கியமான இடமெல்லாம் கருணாநிதியார் கொடுத்து வைத்திருந்து அவர்களை சிறப்பித்தான். ஆக இந்த மனுவிய காரணம், இந்த திராவிட காரணம் ஒரு நாணயத்தில் இரண்டு பக்கங்கள் என்பதற்கு செம்மொழி மாநாட்டில் அந்த நாக நாகசாமிக்கு முக்கியத்துவம் கொடுத்தது ஒரு சான்று. அப்படிப்பட்ட விஷம் கக்கப்பட்ட அந்த நூலுக்கு மறுப்பு எழுதியவர் நமது ஆய்வறிஞர் சிங்காரவேலனார். இந்த தமிழாலே பிழைத்து தமிழாலே வாழ்கிற தடிப்பயர்கள் தமிழ் பேரறிஞர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற தனிப்பவர்கள் ஒருவனும் பெரிய அளவிற்கு முன் வரவில்லை. ஒரு சில அறிஞர்கள் சிறு அறிக்கை போல சிறு குறுநூல்கள் வெளியிட்டார்களே தவிர முழு அளவில் அதை முகம் கொடுக்க வேண்டும் என்று வந்தவர் அவர். அவர் தமிழ் துறையும் அல்ல, வரலாற்று துறையும் அல்ல, அவர் வேளாண் பட்டதாரி. ஆனால் தமிழன் என்ற உணர்வு எம் அறிவு செல்வத்தை வேறு எங்கிருந்தோ வந்த வைபவம் என்று சொல்கிறானே என்று குமுறி போய் அவர் அதற்கு மறுப்பு எழுதினார். அதற்கு அடுத்து இந்த தமிழர் எழுச்சி என்ற ஒரு மாத நூலிலே தொடர்ந்து அவர்கள் தமிழ் தேசிய கருத்துக்களை ஒட்டி எழுதிய கருத்துக்களை தொகுத்து ஒரு நூலாக வெளியிட்டார். அது கருத்து இப்பொழுது அந்த தமிழ் எழுச்சி ஆசிரியர் ஆசிரியர் அந்த மாத இதழிலே தம்பிக்கு கடிதங்கள் என்று எழுதியவற்றை தொகுத்து இன்றைய நூலாக வெளிவருகிறது. அப்படிப்பட்ட ஒரு பெருமகனார் வெளியிடுகிற எழுதியிருக்கிற இந்த நூலை வெளியிடுவதிலே மிகவும் மகிழ்ச்சி. அதனால் இந்த நூல் வெளியிடுகிறேன். வாய்ப்புள்ளவர்கள் வாங்கிக் கொள்ளுங்கள். ஏறக்குறைய அது விலை முன்னூறு ரூபாய் என்று போட்டிருக்கிறார்கள். நான் நினைக்கிறேன் அதை ஐயா அவர்கள் இன்றைக்கு சிறப்பு விலையாக இருநூறு ரூபாய் அளவுக்கு தருவார் என்று நினைக்கிறேன். ஆஹ் அவரும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அதனால் வாய்ப்பு இருக்கிறவர்கள் வாங்கி மகிழுங்கள். சில குறிப்பான விவாதத்துக்குரிய சில கருத்துக்களை அந்த கடிதங்களின் ஆசிரியர், தமிழ் தேசிய ஒரு சிந்தனையாளர், அவரும் ஒரு ஆய்வறிஞர், பல சிக்கலுக்குரிய மாடல்களை எழுதியிருக்கிறார். தமிழ் தேசியத்தில் ஆர்வம் உள்ளவர்கள் அதை படித்து ஒட்டியும் வெற்றியும் சிந்திக்க சிந்திப்பதற்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும்.